அந்த பக்தனுக்கு பிறரால் ஆபத்து ஏற்பட்டால், அதாவது அடுத்தவனால் ஆபத்து ஏற்பட்டால் அவனுடைய குலத்தவே நாசம் பண்ணிடுவாராம். அதனாலதான் சிவன் சொத்து குலம் நாசம் அப்படின்வாங்க. இன்னொரு காரணமும் இருக்கு. ஏன்னா சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு. சேர நாடு வேலை முடித்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர்கள் உடைத்து. சான்றோர்கள்னா யாரு? நிறைய அறிவாளிகள் இருக்கக்கூடிய பகுதி. அறிவாளிகள்னா யாரு அப்படின்னா சிவனை வழிபடுறவங்க எத்தனை பேர் அப்படின்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அதே போல பெருமாளை வழிபடுறவங்க பனிரெண்டு ஆழ்வார்கள். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல நாற்பத்தி ஒரு நாயன்மார்கள் பிறந்த நாடு நம்ம தொண்டை நாடு. அதனாலதான் சான்றோர்கள் அப்படின்னால அறிவாளிகள் இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு இருக்காங்க. அதே போல உலக பொதுமுறை நூல் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு உலக பொதுமுறை நூல்னா என்ன? திருக்குறளாகப்பட்டது. இந்த திருக்குறளை இயற்றியது யாரு? வள்ளுவர் பெருந்தகை. அப்பேற்பட்ட வள்ளுவர் பெருந்தகை பிறந்த நாடு நம்ம தொண்டை நாடு. அதனாலதான் நிறைய அறிவாளிகள் இருக்கக்கூடிய நாடு, நிறைய அறிவாளிகள் பிறந்த நாடு நம்ம தொண்டை நாடு அப்படின்னு இருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல கோட்புலி நாயனார்னு ஒருத்தர் இருக்காரு. யாரு? கோட்புலி நாயனார். கொஞ்சம் நல்லா சத்தமா வைப்பா, வாலிமை ஏத்துப்பா, கத்த முடியல. ஆக கோட்புலி நாயனார். இந்த கோட்புலி நாயனார் ரொம்ப ஒரு வீரமான ஆளு. அவர் என்ன செய்றார் அப்படின்னா, எங்க போனாலும் வெற்றியோட தான் வருவார். எங்கே சென்றாலும் வெற்றியோட வருவாரு. அப்படி வெற்றியோட வருகின்ற பொழுது நிறைய பொற்குவியலோட வருவாரு. இந்த பொற்குவியலெல்லாம் என்ன செய்வார் அப்படின்னா, நெற்குவியலா மாற்றி அமைச்சு சிவனுடைய பக்தனுக்கு இல்லைன்னு சொல்லாம தானம் தானமா தானம் தானமா மூட மூடையா கொடுத்துக்கிட்டே இருப்பார். யாருன்னா கோட்புலி நாயனார். அப்படி இருக்கின்ற பொழுது ஆனா அவருடைய குலத்தை சார்ந்தவங்க யாரு? உற்றார் உறவினர் மாமை மச்சா சித்தப்பை பெரியப்பை யாருக்கும் கொடுக்க மாட்டாரு. சிவனுடைய சிவனுடைய சொத்து சிவனடியாருக்கே உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிவன் பக்தனுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்பார், இல்லைன்னு சொல்லாம. அப்படி இருக்கின்ற பொழுது இவர் போர் புரிய போறாரு. யாருன்னா கோட்புலி நாயனார் போர் புரிய போறாரு. அப்படி போர் புரிய போகின்ற பொழுது என்ன செய்யறாரு அப்படின்னா, அவருடைய குலத்தை சார்ந்தவங்களை கூப்பிட்டு சொல்றாரு, எம்மா இந்த பொருளை வந்து யாரும் அனுபவிச்சிடக்கூடாது, இந்த நெற்குயல யாரும் சோறா சமைச்சு சாப்பிடக்கூடாது, நம்ம குலத்தை சார்ந்தவங்க யாரும் இதை தொடக்கூடாது. அப்படி நீங்க தொட்டுட்டீங்க அப்படின்னா இது சிவனுக்கு செய்யக்கூடிய துரோகம் ஆயிரும், இது சிவனடியாருக்கு மட்டும் உகந்தது, யாரு வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்யறாரு, போர் புரிய போயிடுறாரு. இவர் போர் புரிய போற நேரத்துல சிவனுடைய பக்தர் வந்து கேட்கிறாங்க. இவங்க இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய குலத்தை சார்ந்தவங்க இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே அனுபவிச்சுக்கிறது, அவங்களே சாப்பிட்டுக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இவர் போர் புரிய போயிட்டு வருகின்ற பொழுது என்ன நடந்தது அப்படின்னா, நாடே பஞ்சமாட்டில் கிடக்கு, பசி பட்டினி பஞ்சமாட்டில் கிடக்கு. பார்த்தாரு யாரு? கோட்புலி நாயனார். கோட்புலி நாயனார் பார்த்தோன்னே என்னடா நாடே இப்படி பஞ்சமாட்டில் கிடக்கேன்னு கோபம் வந்துருச்சு. அதிகமான கோபம் வந்து அவங்க குலத்தை சார்ந்தவங்களை கூப்பிட்டு சொல்றாரு, கேட்கிறாரு, என்னத்தா அப்படி இருக்காங்களே என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது சிவனுடைய பக்தன் வந்து கேட்டாங்க, நாங்க நெற்குவியலை யாருக்குமே கொடுக்கவே கிடையாது, இதை நாங்களே சோறா சமைச்சு நாங்களே சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன சொல்ல உடனே சொன்ன உடனே அப்பதான் கோட்புலி நாயனாருக்கு அதிகமான கோபம் வந்து பக்கத்துல உள்ள வாளை உருவுனாரு. வாளை உருவி அப்படி சராமரியா வெட்டி எரிஞ்சிட்டாரு அவருடைய குலத்தை சார்ந்தவங்களை. யாரா உற்றார் உறவினர் மாமை மச்சான் சித்தப்பை பெரிய யாரையுமே பார்க்கல, வெட்டி எரிஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஒரு சின்ன குழந்தைங்க, பச்சை புள்ள, மூன்று வயது சிறுமி, அவன் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த பையனை கூட விடல, அந்த பையனை கூட அப்படி சிறுவனை கூட தூக்கி அப்படி வெட்ட போகின்ற பொழுது பக்கத்துல உள்ள காவலர்கள் ஓடி வராங்க. ஐயா பாவம் பச்சை பிள்ளையா, இந்த பிள்ளைய எதுக்கியா வெட்ட போறீங்க அப்படின்னு பொழுது அப்பதான் அவர் சொன்னார் கோட்புலி நாயனார், இந்த பிள்ளை சாப்பிட்டுச்சா அப்படின்னு காவலர்கள் கேட்க அப்பதான் கோட்புலி நாயனார் சொல்றாரு, புள்ள சாப்பிடட்டாலும் புள்ள தாய் சாப்பிட்டுருப்பாள்ல, இந்த குழந்தையுடைய தாய் சாப்பிட்டுருப்பாள்ல, தாய் சாப்பிட்டு தானே குழந்தைக்கு பசியாட்டு பால் கொடுத்துருப்பாள்ல, அப்ப இந்த குழந்தையும் சாப்பிட்டதுக்கு சமம் தானே அப்படின்னு பாருங்களேன். அந்த சிறுவனை கூட மூன்று வயது சிறுவனை கூட விட்டு வைக்கல கோட்புலி நாயனார், அந்த குழந்தைய கூட அப்படியே வெட்டி எரிஞ்சிட்டாராம். அதனாலதான் சிவனுடைய சொத்தை அவருடைய குலத்தை சார்ந்தவங்க அனுபவிச்சதுக்காக அன்னைக்கு அவருடைய குலத்தை சார்ந்தவங்க கூட சின்ன பிள்ளைய கூட பார்க்காம எல்லாத்தையும் வெட்டி எரிஞ்சிடறாரு. அதனாலதான் சிவன் சொத்து குலம் நாசம் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கு. அப்படிலாம் நிறைய காரணங்கள் இருந்துட்டாலும் என்ன இப்போ ஏத்துக்கிறீங்களா? நீங்களா பேசுறதை ஏத்துக்கிறீங்களா? சொல்லுங்க, சும்மா வாயை திறந்து சொல்லுங்க. போய் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, என்ன நான் கேட்கறதுக்கு ஏதாவது சொல்லுங்க. ஆ ஆ நீ யாவது ஏத்துக்கிறியானே? ஏத்துக்கிறேன்னா ஒரு கை தட்டுனே, எனக்கு என்னால பல்ல காட்டிக்கிட்டே உட்காந்துருக்கீங்களே என்ன என் கடவுளே. சரி இருக்கட்டும், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் இப்போ பெருமாள் கோவிலுக்கு போறோம். பெருமாள் கோவிலுக்கு போறோம்னா என்ன கொடுப்பாங்க சொல்லுங்க? போ நீங்க சொல்லுங்க, பெருமாள் கோவிலுக்கு என்ன கொடுப்பாங்க? ஆ துளசி கொடுப்பாங்க. அப்படி சொல்லுப்பு, துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க. இந்த தீர்த்தம் கொடுக்குறாங்களே, இந்த தீர்த்தத்தை கையில வாங்குற வரைக்கும் தான் அது புனிதமானது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா தீர்த்தத்தை வாங்கினதுக்கு அப்புறம் என்ன செய்யறோம்? அப்படி கண்ணிலே ஒத்தி கொண்டு பருகி விட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறோம்? தலையில தடவிடுறோம். தலையில தடவலாமா? தடவக்கூடாது. ஏன்ப்பா தடவக்கூடாது? எச்சிப்பட்டது, தலையில தடவக்கூடாது. என்ன காரணம்னா, நம்ம கோவிலுக்கு போறோம் அப்படின்னம்னா, பெருமாள் கோவிலுக்கு போறோம் அப்படின்னா எதுக்கு போறோம்? புண்ணியத்தை சேர்க்க போறோம். ஆனா அங்க போய் நம்ம பாவத்தை தான் சேர்க்கிறோம். என்ன காரணம்? இப்ப தலையில ஒண்ணு வைக்கிறாங்கல்ல, பெருமாள் ஆலயத்துக்கு போகின்ற பொழுது தலையில வைக்கிறாங்களா, அதுக்கு பேர் என்ன? போய் யாராவது சொல்லுங்க. ஆ கிரீடம், நீங்க கும்பம், வேற என்ன பூ? மகுடம். ஆ சொல்லுங்க சொல்லுங்க, யாரோ சொன்னீங்களே ஜடாரி. அண்ணங்கார சரியா சொன்னீங்க, சரியா, ஜடாரி அதுக்கு பேரு. ஆக பாருங்களேன், பெருமாள் ஆலயத்துக்கு போகும் பொழுது தலையில வைப்பாங்க அப்படின்னா அதுக்கு பேரு ஜடாரி என்று பொருள். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, பெருமாள் கோவிலுக்கு போகின்ற பொழுது தீர்த்தம் கொடுக்குறாங்க, துளசி தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை கையில வாங்குறோம். கையில வாங்குகின்ற பொழுது கண்ணிலே ஒத்திக்கொண்டு அப்படி பருகி விட்டு தலையில தடவிட்டோம்னு வைங்களே, அது எச்சிப்பட்டதுக்கு சமம். தலைக்கு மேல ஒண்ணு வைப்பாங்கல்ல, அண்ணன் சொன்னார்ல ஜடாரி. அந்த ஜடாரி என்பது பெருமாளுடைய திருவடி. அப்ப எச்சிப்பட்டதை வைக்கலாமா தலையில?
வைக்கவே கூடாது. ஏன்னா அப்படி அது அது செய்யறது ரொம்ப தவறான ஒரு செயல். யாரும் இனிமேல் அப்படி செய்யாதீங்க. அப்போ வந்து நம்ம புண்ணியத்தை சேர்க்க தான் போகிறோம், பாவத்தை சேர்க்க, அதாவது பாவத்தை சேர்க்க போக கிடையாது. அந்த தவறு யாரும் செய்யக்கூடாதுன்ற காரணத்தினால, ஏன்னா அப்பதான் அஞ்ஞானம் மறைந்து மெஞ்ஞானத்தை பெற வேண்டும் அப்படின்ற ஒரு காரணம்லாம் இருக்கு. இப்போ துளசி கொடுக்குறாங்கல்ல, இப்போ துளசி ஏன் கொடுக்குறாங்க? துளசி ஏன் கொடுக்குறாங்க? நீங்க சொன்னீங்களே, சொல்லுங்க. சாப்பிட்றதுக்காடா? அது சரி. அப்போ துளசி எதுக்குப்பா கொடுக்குறாங்க? ஐதீக மருந்தா? சரி, அது வந்து மூலிகை மருந்து, அதுக்கு சொல்லுவாங்க. இப்போ துளசி ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது ஜனந்தராசுரனுடைய மனைவி யாருன்னா பிருந்தையாகப்பட்டவங்க. இந்த பிருந்தை வாங்கின சாபம் என்ன அப்படின்னா, தந்தாரத்தை விட்டு பிரதாரத்தை எச்சிக்க கூடாது. அதாவது தன்னுடைய கணவனை விட்டுட்டு அடுத்த ஆடவனை ஏறெடுத்து பார்க்க கூடாது. அப்படி அந்த பெண்மணி ஏறெடுத்து பார்த்து விட்டால் கற்புத்தன்மை இழந்து விடுவாளாம். கற்புத்தன்மை இழந்து விட்டால் அப்படின்னா கணவர் உயிர் விரிஞ்சிருமா. யாரோ அப்படி பிருந்தை வாங்கின சாபம். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சிவபெருமானாகப்பட்டவருடைய தீர்த்த, அதாவது சிவபெருமானுடைய சூழ்ச்சியின் காரணமாக மகாவிஷ்ணு கூப்பிடுறாரு, எப்படியாவது பிருந்தையுடைய கணவர் ஜனந்தராசுரன் நம்ம வதம் பண்ணணும், தீர்த்து கட்டணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால மகாவிஷ்ணு கூப்பிட்டு பிருந்தையுடைய கணவர் ஜனந்தராசுரமானி உருவத்தை மாற்றி அமைச்சு நீ போப்பான்னு சொல்ல, அப்பதான் உன்னை அந்த பெண்மணி ஏறெடுத்து பாப்பா. அப்படி ஏறெடுத்து பார்த்துட்டானா அவளுடைய கற்புத்தன்மை இழந்து விடுவா. கற்புத்தன்மை இழந்து விட்டானா கணவர் உயிர் விரிஞ்சிரும் அப்படின்னு ஒரு இவருடைய சூழ்ச்சியின் காரணமாக அந்த அரக்கனை எப்படியாவது தீர்த்து கட்டணும், வதம் பண்ணணும் அனுப்பிச்சு விட்டுறாரு. யாரோ மகாவிஷ்ணு. அப்படி அனுப்பி விடுகின்ற பொழுது இந்த மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர் என்ன செய்றாரு? அதாவது ஜனந்தராசுரமானி உருவத்தை மாற்றி அமைச்சு வர்றாரு. அப்படி மாற்றி அமைத்து வரும் பொழுது அப்பதான் இந்த அம்மா பூஜை பரிகாரம் செய்து கொண்டே இருக்காங்க. பிருந்தையாகப்பட்டவங்க பூஜை பரிகாரம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது இப்படின்னு பார்த்துக்கிட்டே வந்தாங்க. என்னடா தன்னுடைய கணவர் போலே தெரிகிறது அப்படின்னு அந்த பெண்மணி அப்படின்னு தான் ஏற எடுத்து பார்த்தாங்க. ஏற எடுத்து பார்த்த உடனே அங்க கற்புத்தன்மை இழந்து விட்டாங்க. ஏன்னா வந்தது யாரு? பெருமாள் வர்றாரு, மகாவிஷ்ணு வர்றாரு. இந்த அம்மா என்ன நினைச்சாங்க? தன்னுடைய கணவர் தான் வர்றாரோன்னு நினைச்சு ஏற எடுத்து பார்த்தாங்க. அந்த பிருந்தையுடைய கற்புத்தன்மை அழிந்து விட்டது. கற்புத்தன்மை அழிந்து விட்டோடனே கணவர் உயிர் விரிஞ்சிருச்சு. யார் உயிர்? ஜனந்தராசுரை உயிர் விரிஞ்சிருச்சு. அவங்க செய்ய வந்த கடமையை சரியா செஞ்சுட்டாங்க. அப்பதான் பாருங்களே மகாவிஷ்ணு பாக்குறாரு, நம்ம தீர்த்து கட்ட வந்தது யார? இந்த பெண்ணோட கணவரை. ஆனா இந்த பெண்ணு பாவம் அப்படின்றாரு. ஏன்னா இந்த பெண்ணு என்ன செய்யற அப்படின்னா, கணவர் உயிர் பிரிஞ்சிருச்சு, நம்ம கற்புத்தன்மை இழந்துட்டோம், இனிமேல இந்த உயிர் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு இந்த பிருந்தையாகப்பட்டவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா தன்னைத்தானே எரித்து சாம்பல் ஆயிக்கிறாங்க. அப்பதான் மகாவிஷ்ணு பாக்குறாரு, பாவம் இந்த பொம்பளை புள்ள நம்ம தீர்த்து கட்ட வந்தது ஜனந்தராசுரனை, ஆனா இந்த பிருந்தை இறந்து விட்டாயோ, இந்த பிறந்தை அதாவது இந்த பிருந்தைக்கு சாப மோச்சனம் கொடுக்கணுன்றக்காக நேர கைலங்கிரி போறாரு. யாரு? மகாவிஷ்ணு கைலங்கிரி போறாரு. கைலங்கிரி போகின்ற பொழுது சக்தியை பார்க்கிறாரு. சக்தியை பார்த்த உடனே நடந்த விஷயத்தை சொல்றாரு. சொன்ன உடனே கையில ரெண்டு விதைகளை கொடுத்து தண்ணீரை கொடுத்து பிருந்தை எரிந்த சாம்பல்ல போய் தெளிக்க சொல்றாரு. விதையை தூவ சொல்றாங்க. அப்ப இவர் வாங்கிட்டு வந்துடுறாரு. பிருந்தை எரிந்த சாம்பல்ல விதையை தூவுறாங்க, தண்ணியை தெளிக்கிறாங்க. அதுல இருந்து கிடைத்ததான் துளசியாகப்பட்டது. அப்பதான் மகாவிஷ்ணு பார்த்தாரு, இந்த பெண்ணு வந்து இறப்பதற்கு காரணம் நாம தான். இந்த பெண் மூலமாக வந்த துளசிய என்னை வணங்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே இந்த துளசியவே பிரசாதமா கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணம். அதே போல இந்த பிருந்தை இறப்பதற்கு காரணம் நாம தான். இந்த பிருந்தை மூலமா வந்த இந்த துளசியவே நாம கழுத்துல நாமளா மாலையா போட்டுக்கிறோம்னு அன்னைக்கு மகாவிஷ்ணுக்கு துளசி மாலை போடுறாங்க. அப்படிலாம் நிறைய காரணங்கள் இருக்கு. ஏத்துக்கிறீங்களா? அப்பு ஏத்துக்கிறீங்களா? அப்படி கையை தட்டுங்க சார். இருக்கட்டும். இறந்துட்டாலும் சந்திக்க சந்திச்சிருவோமா? பொம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய சந்திச்சிருவோமா? ஏன்னா காலதாமதம் காரியத்துக்கேடு. வின்னர்ஸ் கிளப் வின்னர்ஸ் கிளப் நண்பர்கள் சார்பாக ஜி ராஜகுரு நினைவாக வள்ளி அவர்களுக்கு தேவர் பாடல் பாடியதற்காக ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளதற்கு நன்றி நன்றி. வின்னர்ஸ் கிளப் நண்பர்கள் நன்றிண்ணா, நன்றி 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 நன்றி. கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இருக்கட்டும். இருந்துட்டாலும் பொம்பளை பிள்ளையை சந்திக்கணும், காலதாமதம் காரியத்துக்கேடு. பொம்பளை பிள்ளையை சந்திப்பதற்கு முன்பதாக ஒரு கேப்டன் மீது ஒரு பாடல், புரட்சி கலைஞர் கேப்டன் புகழ்.